Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Salem மாநகராட்சியில் தெருக்களின் பெயர் பலகைகள் பராமரிப்பு இல்லாத நிலையில் மக்களின் வரிப்பணம் வீணடிக்கப்படுவதாக மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் கண்ணன் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
Salem மாநகராட்சியின் நாலு மண்டலங்களில் அறுபது வார்டுகள் உள்ளன. இந்த வார்டுகளில் உள்ள தெருக்களை அடையாளம் காண்பதற்காக குறிப்பாக தெருக்களில் உள்ள சந்திப்புகளில் முக்கியமான இடங்களில் மாநகராட்சி சார்பில் போர்டுகள் வைக்கப்பட்டுள்ளது. இதற்காக பன்னெண்டு கோடி ரூபாய் செலவில் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது போர்டுகள் வைக்கப்பட்டுள்ளதாக மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தாதகாப்பட்டியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் இணைந்துள்ளார், அவரிடம் கேட்போம்.
வணக்கம். Salem மாநகர பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் எண்ணிக்கையில் தெருக்கள் உள்ளன. இந்த மூவாயிரம் எண்ணிக்கையில் தெருக்களில் பாதிக்கு, அதாவது ஆயிரத்தி ஐநூறு எண்ணிக்கையில் பெயர் பலகைகள் வைக்கப்பட்டுள்ளன. இந்த பெயர் பலகைகள் பாதிக்கு மேல் கண்ணீர் அஞ்சலி போஸ்டர்கள், பிளக்ஸ் பேனர்கள் மற்றும் மழைக்காலங்களில் கீழே விழுந்து சரிந்து கிடக்கின்றன. கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு மேல் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்ட பணியை தற்பொழுது மக்கள் வரிப்பணம் வீணாகி கொண்டிருக்கிறது. இது மாநகராட்சி கவனத்திற்கு எடுத்துக்கொண்டு அனைத்து சரிந்து விழுந்து கிடக்கும் பெயர் பலகைகளை வந்து சரி சீர் செய்ய வேண்டும் என பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.
சரிந்து கிடக்கும் பலகைகளை சரி செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர் சிவராமன் கோரிக்கை விடுத்துள்ளார். ஆனால் அதே நேரத்தில் Salem மாநகராட்சியில் உள்ள இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு தெருக்களில் ஐம்பது சதவீத தெருக்களில் தற்போது வைக்கப்பட்டுள்ள மாநகராட்சி நிர்வாகத்தில் வைக்கப்பட்டுள்ள போர்டுகள் அனைத்துமே சரியாக இல்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. Salem வரலாற்றை வெளிக்காட்டு வருவாக கிட்டத்தட்ட கோட்டையில் உள்ள குண்டு செட்டி தெரு, குண்டு போடும் தெரு, அது மட்டுமின்றி பல்வேறு சமூக ஆர்வலர்கள் மற்றும் சமூக தலைவர்கள், தேசிய தலைவர்கள் மீது வைக்கப்பட்டுள்ள பெயரில் வைக்கப்பட்டுள்ள போஸ்டர் போர்டுகள் அனைத்துமே அழிந்து இருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மக்கள் மாநகராட்சியின் மக்கள் வரிப்பணம் பன்னெண்டு கோடி ரூபாய்க்கு மேல் வீணடிக்கப்பட்டுள்ளதால் உடனடியாக அதை சரி செய்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் Salem செய்தியாளர் S K Kannan.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.